Welcome to HRB Riya Channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கம்மா? நல்லா இருக்கீங்களா? நியூ இயர் 2025 வாழ்த்துக்கள்மா. Happy new year. இந்த பாருங்க, நான் ஒரு ப்ளம் கேக்கு செய்ய போகிறேன். நியூ இயர் அதம்மா ஒரு கேக் செய்யலான் இருக்கிறேன். அதுக்கு மைதா மாவு ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கப்பால் இது ரவா ஒரு கப்பு, சீனி ஒரு கப்பு வச்சுருக்கேன். இந்த ரவாவை மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதோட ஒரு துண்டு சின்னதாக ஒரு பட்டையும் ஒரு கிராம்பும் சேர்த்துக்கலாமா? மொதல் காட்ட மறந்துடுச்சு. இது மிக்சியில் அடிச்சுக்கலாம். பாருங்கள், பாதி சீனி மிக்சியில் அடிச்சிட்டேன். பாதி சீனியை கேரமல் செஞ்சுக்கலாம். இதை நல்லா மெல்ட் ஆகட்டும், கலர் மாறுன்னு. அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்குது. இதில் இந்த எல்லாத்தையும் நறுக்கி வச்சுருக்கேன். பாதாம் முந்திரி எல்லாத்தையும் அதிலே போட்டுடலாம். இது அப்படியே ஆறட்டும். இது செத்த நேரம் அப்படியே ஆறட்டும். ஆறக்குள்ளே இப்போ மாவு சரி பார்த்துடலாம். அடுப்பு அடக்கிட்டேன். அப்படியே ஆறட்டும். பாருங்கம்மா, இது ஆறிடுச்சு. நல்லா ஆற வச்சு தான் இதில் சேர்க்கணும். 2 முட்டையை அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். மிக்சியில் அடித்தேன், சேர்த்துட்டு இப்போது இதையும் சேர்த்துடலாம். மாவில் சேர்த்தாச்சுமா. இல்லை, இதை நல்லா கிளறி கொடுத்துடலாம். இன்றைக்கி குக்கரில் வைக்க போகிறதில்ல. இந்த பாருங்க, ஒரு சட்டில் உப்பு போட்டு வச்சுருக்கேன், ஒரு ஸ்டாண்டு போட்டு வச்சுருக்கேன். இதில் தான் வைக்க போகிறேன். குக்கரில் பத்தலம்மா நான் வாங்கினது. இவ்வளவு நாள் சும்மா சாதா இதில் வச்சிட்டு இருந்தேன். இப்போ அந்த ட்ரேயில் பத்தலை, அதனால் சட்டி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், ட்ரேயில் நெய் தடவி வச்சுருக்கிறேன். இது செய்யலாம். இந்த அளந்த அளவுலேயே அரை இது ஆயில் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். ஆயில் எல்லாத்தையும் சேர்த்துடலாம்.
இப்போது இதில் கொஞ்சம் பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சி ஆற வச்ச பால். எல்லாத்தையும் கலக்கிடலாம். பாருங்கம்மா, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வச்சிடலாமா? தட்டில் ஊற்றி. பால் ஒரு 1/4 லிட்ரு மாதிரி செஞ்சிச்சுமா. ஒரு 1/4 லிட்ரு, ஒரு 1/4 லிட்ரு தான். ஒரு 400 பால் மாதிரி காய்ச்சி வச்சுருந்தேன். 1/4 லிட்ரு செஞ்சிச்சு. போதும், இந்த திக்னஸ் போதும். இப்போது கேக்கு செஞ்சிடலாம். ட்ரேயில் ஊற்றியாச்சுமா. நல்லா தட்டி விட்டுட்டேன். இப்போ அது மேலே முந்திரி பருப்பை வச்சிடலாம். சும்மா அழகுக்கு. ரெண்டு வந்து இப்போ எடுத்து உள்ளார வச்சிடலாம். சட்டி சுடம்மா, கையில் பற்ற போகுது. சுடும் போல இருக்க. குக்கரில் வைக்கிறதுக்கு வாங்கினாக்கா கடைசியில் அப்படி வச்சிடலாம். கொஞ்சம் கேப் விட்டு வச்சுக்கலாம். இதில் ஒரு மூடி போட்டுடலாமா? ஏற்ற இறக்கமாக இருக்கோ. அந்த இதையும் ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இதையும் மூடிடலாம். இதுக்காக ரவுண்டு ஷேப்பில் வாங்கினா நல்லாயிருக்கும். மூடியாச்சு. குக்கர் இல்லாமல் பாத்திரத்தில் செஞ்சதுனால கரெக்டாக 1 மணி நேரம் ஆச்சுமா. நல்லா வெந்துருச்சு. கத்தியால் நல்லா குத்தி பார்த்தாச்சு. இந்த பாருங்கள், பாருங்கள், மாவுலாம் இல்லை பாருங்கள். ஓரம்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாமா? இது எடுத்துட்டு உங்களுக்கு ஆற வச்சு வெட்டி காட்டுறேன். பாருங்கம்மா, கேக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை கொட்டிடலாம். போட்டாச்சு. கொஞ்சம் கூட ஒட்டலை கேக்கு. நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த பாருங்க, என்ன அழகான கேக்காக வந்திருக்கு. ஹாப்பி நியூ இயருக்கு ஃபுல்லாக வெட்டு நின்றுச்சு. சொல்லுங்கள், ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்கள்.
Happy New Year!
கேக்கு ரெடி ஆகிடுச்சுமா. அறுத்தாச்சு. இது பாருங்க, நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது பாரும்மா. எனக்கு நல்லா இருக்குது பாருங்கள். இன்னொரு துண்டு அறுத்து காட்டுறேன். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
நல்லா சூப்பராக இருக்கு.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
Super taste.
நன்றி, வணக்கம்.
Happy new year.